ஹலோ, ஹாய், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நாங்கள் வந்து மேக்கப்புக்காக பல்லாவரம் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி லாஸ்ட் முகூர்த்த நாள் இந்த மந்தில். இதுதான் வந்து இந்த மந்தில் புக்கான ஒரு மேக்கப்பும் கூட. இதுக்கப்புறம் மேக்கப் எதுவும் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்க போகிறோம். ஸோ இந்த மேக்கப் எப்படி நம்ம எங்கேருந்து போகிறோம், எப்படி பண்ணுறோன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் எங்கள் கூடயே வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். என் கூட வந்து எப்பவும் போல் மரியாக்கா வர போகிறாங்க. மரியாக்கா குரோம்பேட்டில் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து நான் மரியாக்காவை போயிட்டு கூப்பிட்டுட்டு அங்கேருந்து பல்லாவரம் போக போகிறேன். இப்போ நாங்கள் தாம்பரம் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். குரோம்பேட்டில் இருக்காங்க மரியாக்கா. அவங்கள வந்து நம்ம இப்போ பிக்கப் பண்ணோம். நிறுத்து, ஏற்றிக்கலாம் சிக்னலை. அப்படியே போ, ரோட்லேயே போமாம்மா, அப்படியே ஏற்றிக்கலாம்.
டிராஃபிக்காக வண்டி எப்படி
சீக்கிரம் சீக்கிரம், டிராஃபிக் ஆகிட போகுது நம்மளால. Good morning.
Hi, good morning. இப்போ நாங்கள் ஒரு ப்ரைடலுக்கு போகிறோம், ஆனால் ரொம்ப லேட்டு. பாய்.
ஆமாம், நாங்கள் 7 o'clock வந்துடுவோம்னு சொன்னோம். ஆனால் 7:30 ஆயிடுச்சு. ஆனால் பொண்ணு இன்னும் ரெடியாகவே இல்லையா அக்கா? நான் கேட்டேன். அக்கா சாப்பிட்டு வந்தீங்களா?
காஃபி மட்டும் குடிச்சேன்.
காஃபியா? சரி, அப்போ நம்ம எங்கேயாச்சும் சிம்பிளாக ஏதாவது சாப்பிட்டு போயிடுமா?
நம்ம வேலையை முடிச்சு.
ஆஹா, அது
அக்கா டென்ஷன் ஆகுங்கக்கா, சாப்பிட்டுட்டு தான் வேலையை பார்க்கணும் நம்ம.
40ரா, 10 மணிக்கு ரெடி ஆகணும்னு.
மெஸ்ஸி பிரைட் தானே, முடிஞ்சிடாதா?
வேண்டாம் வேண்டாம், நான் முடிச்சுட்டு கூட போய் எவ்வளோ நேரம் கழிச்சு.
முடிச்சிட்டு நம்ம சாப்பிட போகும்போது லஞ்ச் டைம் வந்துடும்.
ஒன்றே ஒன்றும் குளிச்சு ரெடியாக இருக்காது எனக்கு தெரிஞ்சு.
ம், சரி, நம்ம பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுவோம். குளிச்சு ரெடி ஆயிட்டாங்களா கேட்போம். இல்லை கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொன்னாங்கன்னா நம்ம சாப்பிட்டு போயிடலாம், சரியா? இல்லைன்னா போயிடலாம்.
கால் பண்ண.
இங்கே இருக்கிறாங்களா கொஞ்சம் பேர்?
சரி, வீடியோ நம்ம சரவணா ஸ்டோர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. சென்னை எப்படி எப்படி இருக்கு பாரு, ஃபாரின் மாதிரி. வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு கிடுகிடுன்னு ஓடி போய் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணணும். எங்கே ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குன்னு தேடிட்டு இருக்கோம்.
புது கடை திறந்துக்கிறாங்க, எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஏய், எப்போ தைச்ச?
அதான் சொன்னேன்ல, தைச்சிட்டு போடாம வச்சிருக்கீங்க, அதான் இது.
நல்லா இருக்கு.
நீங்கள் வேணா மாற்றிக்கீங்க, நாங்களாம் மாற முடியாது.
புது ஹோட்டல்னு சொன்னாங்க, நல்லா இருக்கும்னு நினச்சேன். சூப்பராக இருக்கு. ரொம்ப ரொம்ப
பசிக்கு சாப்பிடுங்க.
நான் பசிக்கு சாப்பிடுவேன்.
எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு நீ எமோஷ்னல் ஆகின்னு இருக்க? ஸ்டார்ட் பண்ணும்போதே பயம் வந்துருச்சோ? ஓகேடா.
ஐஸ்வர்யா, ஸ்ட்ரைட்டாக இருக்கு பாரு.
அக்கா. ஆ, ஓகேக்கா. இருங்க அக்கா, இந்த முடியெல்லாம் கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன். வைக்கிறது. ஏன் ஃபோன்?
makeupartist பாருங்க.
வாங்கம்மா. தள்ளிக்கிறீங்களா அக்கா? யார் தள்ளிக்கிறீங்க?
ஐயோ, இல்லையா?
ம், பரவாயில்ல. இங்கே வேறு எங்கேயும் வைக்க முடியாது.
எடுக்க முடியல.
எடுக்க முடியாது, நானும்
காலுக்கும் அதே கலர் ஆயிசமா?
இவளுக்கு அது பிடிக்கல. பிங்க் போடுவா.
பிங்க் வைங்க, அதான் அழகு பிரைட்டாக காமிக்கும்.
பிங்க் வைக்கவா? காலுக்கு வேற, கைக்கு வேற வைக்க.
சரி வச்சுக்கோங்க, க்ரீனே வச்சுக்கோங்க.
அந்த சாரிக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்டா. ஏன்னா அந்த சாரி மொத்தமும் பிங்க் இருக்கும்.
நல்லா இருக்கும், கான்ட்ராஸ்டாக தான்டா பண்ணணும். சரண்யா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஜாலியான பொண்ணு, கம்ஃபர்டபுளான பொண்ணும் கூட. ஆல்ரெடி என் கூட அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, எனக்கு மாடலாக வந்திருக்காங்க. ஸோ அப்போவே அவங்களுக்கு என்னோடய மேக்கப் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் தான் என்னோடய ஃபங்க்ஷனுக்கு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது, அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இந்த சாரி வந்து கிடையாதுங்க, இது கொஞ்ச நேரம் கட்ட போகிறது தான். அவங்களோட சாரி வந்து ஃபுல்லாகவே ரெட் அண்ட் பிங்க்கில் இருக்கிறதுனால அதுக்குண்டான மாதிரி தான் நாங்கள் மேக்கப் அண்டு நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு நினச்சி எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால எங்களால் வீடியோஸை வந்து லைட் எஃபெக்டோடு உங்கள்கிட்ட காட்ட முடியல. ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ரொம்ப இடுக்கமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டம்.
அதுவும் நம்மள மாதிரி இருக்கிறவங்க.
சரண்யா பொண்ணு பண்ணுற வேலை.
நீ என்ன பண்ணீங்கன்னா நேற்று நைட்டு கிளம்பி பார்லர் போயிட்டு காலைல மேக்கப் பண்ணி வீட்டுக்கு வந்துருக்கலாமா?
அப்படிதான் பண்ணா போயிருக்கேன்க்கா. நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் கிளம்பி வந்துட்டு இருப்பேன் நிஜமாலே.
மேக்கப் முடித்த கையோடு அப்படியே நாங்கள் வந்து ஜுவல்லரி செட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொலுசு வாங்கி வச்சுருந்தாங்க, அதையுமே போட்டுட்டு இருந்தோம். ரொம்ப அழகான கொலுசாக இருந்துச்சு. அதை வச்சுட்டு வேடிக்கைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொலுசை போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் மரியக்காவுமே ஹேரெல்லாம் வந்து நல்லா செட் பண்ணிட்டாங்க. பூ வைக்கிறதுக்கு மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது பிளாஸ்டிக்குங்கிறதுனால கொஞ்சம் அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வச்சுட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே அடித்து ஹேரை வந்து செட் பண்ணிட்டோம். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து சரண்யாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ஃபஸ்ட்டு ஐஷாக்காவை எனக்கு எப்படி தெரியும்னா, ப்ரைடல் ஷூட்க்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ என்னோட சிஸ்டர் ஒருத்தி ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போலேருந்து எனக்கு அக்காவை தெரியும். அப்போது ஃபர்ஸ்ட்லேருந்து எனக்கு அக்கா தான் ப்ரைடல் பண்ணணுன்ற ஒரு இது. ஸோ இப்போ எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகு, ஐ மீன் இன்னைக்கு என்னோட என்கேஜ்மெண்ட் டே தான். ஸோ இன்றைக்கும் அக்கா தான் பண்ணணும்னு எனக்கு இருந்தது. ஸோ அக்கா பெட்டராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks. All the best for your கெரியர்க்கா. All the best. Thank you.
தேங்க்யூடா. யார்கிட்ட கேளு, அண்ணாட்ட யாருக்குன்னா எப்படி இருக்குன்னு கேளு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. அக்காவோட ஃப்ரெண்ட் வந்து மரியாக்கா. எனக்கு ஆல்ரெடி அவங்கள தெரியும். இப்போ இன்னைக்கு வந்து ஹேர் ஸ்டைல் எனக்கு பண்ணாங்க. ஜஸ்ட் எனக்கு அவங்க பண்ணும் போதே நல்லா இருந்தது. ஆனால் இப்போ ஃபுல்லாக ரிவ்யூ பார்க்கும்போது தான் தெரியுது செமையா இருக்கு. Thank you so much அக்கா.
கிளம்பி ராணி.
நீ போறதுல போறீங்க. சரி, நான் போட்டுமா?
இவங்கெல்லாம் நான் எங்க வரேன்?
இது நான் சாரி.
ஓகே, நம்ம வந்து இப்போ மேக்கப் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போது வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டைம் வந்து இப்போ 12:30 ஆகுது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம் சாரீ கட்டுறதுக்கு. சரி, சாரியும் கட்டி விட்டுட்டு போயிட்டோன்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போதைக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சாரீ கொடுக்குற மாதிரி தெரில இது. அதுக்கப்புறம் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஜிங்க.
செம்ம வியூ இல்லை, பயங்கரமாக இருக்குது. அப்படியே ரோட்டில் வந்து மேகம் கொட்டுது. அது பார்க்க எப்படி தெரியுமா இருக்குது? அப்படியே நொற மாதிரி நொற. இப்போ துணி துவைக்கும் போது அப்படியே சோப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது.
இன்னும் கொஞ்ச நேரம் அந்த தாம்பரம் பிரிட்ஜு அந்த போகல மேலே தாம்பரம் பிரிட்ஜில் இருந்து இருக்கலாம் அப்படி.
போகிற வழியில் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். 12:30 ஆனதுனால நல்ல பசி. காலையில் வேற ஒரு மொக்க கடையில் போய் மாட்டிட்டோம். ஃபுட்டும் நல்லா இல்லை, ஒன்றும் நல்லா இல்லை. சரி, முகூர்த்த நாள் கிடையாது, தை மாதம்தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வரல நமக்கு அடுத்த மேக்கப் வீடியோ இருக்குமான்னு தெரியல. சப்போஸ் சீமந்தம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோ போடுவோம். அடுத்த மேக்கப் வீடியோவில் சந்திக்கிறோமா இல்லை சமையலில் சந்திக்கிறோமா தெரியல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. AishwaryaGowtham smart tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்க முடியும். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.